அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் எழுபத்தி ஆறாவது வருடம் குடியரசு தின நாள். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க இருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையிலிருந்து Tirupati வரும் ஒரு சூப்பரான train travel பண்ணியிருக்கோம். அதுக்குண்டான வீடியோ தான். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க நண்பர்களே. நம்ம சென்னையிலிருந்து Tirupati அப்படின்னு சொன்னாலே நிறைய மக்கள்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரே ஒரு ட்ரெயின், அது எந்த ட்ரெயின்னா உங்களுக்கு அனைவருக்குமே தெரியும். Train number one six zero five seven Chennai Tirupati Sapthagiri Express. இந்த சப்தகிரி எக்ஸ்பிரஸை தெரியாத மக்களை யாருமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அநேக மக்கள் இந்த ட்ரெயினை வந்து பயன்படுத்துறாங்க. நம்மளும் Chennai Central இருந்து இப்போ Tirupati வரையும் இந்த சப்தகிரி எக்ஸ்பிரஸ்ல காலையில ஆறு இருபத்தஞ்சுக்கு சென்னையில ஏற போறோம். இந்த வண்டி காலையில ஒன்பது நாற்பதுக்கு Tirupati க்கு போய் சேரும். வாங்க உள்ள போயிட்டு நம்ம வண்டி எந்த பிளாட்ஃபார்ம் பார்க்கலாம். மற்றபடி உள்ள போயிட்டு இந்த வண்டியோட முழு தகவலும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசா வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க பிளாட்ஃபார்ம் உள்ள போவோம். நண்பர்களே, இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஐந்து மணி ஆகுது. நமக்கு ட்ரெயின் டைமிங் பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து Tirupati வரையும் போகக்கூடிய Sapthagiri Express கரெக்டாக காலையில் ஆறு இருபத்தஞ்சுக்கு. இன்னும் ஒரு மணி நேரம் நமக்கு டைம் இருக்குது. நம்ம ஆவடியிலிருந்து கொஞ்சம் பிஃபோராகவே வந்துட்டோம். ஏன்னா நம்ம வந்து ரிசர்வேஷன் பண்ணலை, அன்ரிசர்வில் தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். நண்பர்களே, நம்ம சப்தகிரியை பொறுத்த மட்டும் நம்ம காலையில் பிஃபோராக ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் நம்ம ரயில்வே ஸ்டேஷன் சென்ட்ரலுக்கு வந்துட்டோம்னா கண்டிப்பாக நம்ம வண்டிக்கு வந்து அன்ரிசர்வில் சீட்டு கிடச்சிரும். ஏன்னா நம்ம வண்டி பெரும்பாலும் ஒரு நாலு நாலரை மணிக்குனா யார்டுலேருந்து கொண்டு வந்து நம்ம வண்டி பிளாட்ஃபார்மில் கொண்டு வந்து போட்டுருவாங்க. அதனால் ஒரு அஞ்சு மணிக்குனா நம்ம சென்ட்ரல் ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம்னா அன்ரிசர்வில் நம்மளுக்கு கண்டிப்பாக இடம் கிடைக்கும். இன்னும் இந்த சப்தகிரி எக்ஸ்பிரஸை பற்றி நிறைய தகவல் கொடுக்க போகிறோம் நண்பர்களே. நம்ம வண்டி பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஏழாவது நடைமேடையில் போட்டிருக்காங்க, சென்னை Tirupati Sapthagiri Express. வாங்க ஏழாவது நடைமேடை நோக்கி போவோம் நண்பர்களே. நம்ம வண்டி கரெக்டாக ஏழாவது நடைமேடையில் கிட்டத்தட்ட நாலு நாலரைக்கெல்லாம் கொண்டு வந்து உள்ளே போட்டுட்ருக்காங்க. இப்போ நேராக நம்ம வந்து ஒரு ஒரு கமாண்ட்மெண்ட்டாக பார்த்துட்டு போவோம். இதில் என்னென்ன கோச் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் நண்பர்களே. நம்ம சப்தகிரி எக்ஸ்பிரஸை பொறுத்த மட்டும் அன்ரிசர்வ் கமாண்ட்மெண்ட் நிறையா இருக்குது. நீங்கள் பின்னாடி ஏறுற மாரி இருந்தால் உங்களுக்கு அன்ரிசர்வ் கோச் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோச் இருக்கும். அந்த ரெண்டு கோச்சு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்எல்ஆர்டி கோச் ஒன்று இருக்கும். இதுதான் இந்த வண்டி சப்தகிரி எக்ஸ்பிரஸோடைய பின்பகுதி உள்ள ஜென்ரல் கோச் பொசிஷன். இப்போ வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக இந்த வண்டியில் ரிசர்வேஷன் என்னென்ன இருக்குது பார்த்துட்டு அதுக்கப்புறமா அன்ரிசர்வ் என்னென்ன கோச்சுகள் இன்னும் அதிகமாக இருக்குது ஃப்ரண்ட்லன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஏசி சிசி கம்பார்ட்மெண்ட்டை நம்ம உள்ளே வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு ஃபேர் சென்னை டு Tirupati க்கு இந்த வண்டியில் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ப்ளஸ் நீங்கள் ஆன்லைனில் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு முப்பத்தஞ்சு ரூபா கூடுதலாக வரும். அடுத்து இந்த வண்டியோடைய செகண்ட் சிட்டிங் ரிசர்வேஷன் பார்க்க போகிறோம். இதுதான் இந்த வண்டியோட second sitting reservation. Second sitting reservation ஒரு ஆளுக்கு எண்பத்தஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அன்ரிசர்வ்டு. நீங்கள் ஃப்ரண்ட்டில் வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு கோச், அதாவது இன்ஜின்லேருந்து அப்படியே தொடர்ந்து பின்னோக்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு கோச் அன்ரிசர்வ் கொடுத்துருக்காங்க. அதே போல் ரிசர்வேஷன் பார்த்தீங்கன்னா டி ஒன்ல ஸ்டார்ட் ஆகி டி சிக்ஸ் வரையும் நம்மளுக்கு இந்த வண்டியில் ரிசர்வேஷன் கோச் இருக்குது. இந்த வண்டியில் வாட்டர் ஃபெசிலிட்டியும் கரெக்டாக வந்துட்டு இருந்தது. இதுதான் இந்த வண்டியோட ஃப்ரண்ட்ல இருக்க ஜென்ரல் கோச் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம்குள்ள நம்ம போய் வாட்டர் வருதா செக் பண்ணோம். ஏன்னா ஒரு ஒரு வண்டியில் வந்து வாட்டர் வந்து ஃபில் பண்ணிட மாட்டாங்க. அதனால முன்கூட்டியே நம்ம செக் பண்ணிடலாம் சொல்லிட்டு தான் வந்தோம். வாட்டர் ஃபெசிலிட்டி இந்த வண்டியில் சப்தகிரி வண்டியில் வந்து தெளிவாக க்ளீனாக வந்து கொடுத்துருந்தாங்க. தண்ணிக்கு எந்தவித பிரச்சனையுமே கிடையாது. நண்பர்களே, சப்தகிரி எக்ஸ்பிரஸை தெரியாத நபர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. நண்பர்களே, இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் புது புது ட்ரெயின் புது புது கலராக நிறைய ட்ரெயின் வந்திருக்கு. அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு நம்ம Sapthagiri Express ஒரு காலத்தில் இருந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இமேஜில் இருக்க Sapthagiri Express தான் ஓல்டு சப்தகிரி. கிட்டத்தட்ட ஒரு மெமு போல இருக்கும் ஃப்ரண்ட்டில். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஜின் இருக்கும். இந்த இன்ஜின்ல தான் இந்த வண்டிக்கு ஃபுல் பவரே வருது. இந்த இன்ஜின் வந்து இந்த வண்டியை வந்து ஃபுல்லாக புல் பண்ணும். புல் பண்ணுறதால இந்த வண்டியோட ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நமக்கு டைமிங் குறைவாக இருக்கும். ரேணிகுண்டால ரிவர்சல் இருக்கிறதால இன்ஜின் மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா சென்னையிலேருந்து நம்ம வண்டிக்கு த்ரூவாக பேக் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று இந்த வண்டியோட பெரிய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா பச்சையும் மஞ்சளும் சேர்ந்த ஒரு மங்களகரமான ஓல்டு சப்தகிரி. இந்த பழைய சப்தகிரி எக்ஸ்பிரஸை வந்து ரயில்வே வந்து ஸ்கிராப்புக்கு போட்டாங்க. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நியூ சப்தகிரி தான், அதாவது ஐசிஎஃப் பெட்டிகள் தான். அந்த பெட்டியில் தான் நம்ம போக போகிறோம். இப்போ நம்ம வண்டிக்கு இன்ஜின் வந்து கப்ளிங் வரப்போகுது. நம்மளுக்கு வந்து லோக்கோ வந்து வந்துட்டு இருக்கு. லோக்கோ வந்த பிறகு நம்ம வண்டியோடைய லோக்கோ என்னன்னு நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம் நண்பர்களே. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம சென்னை சென்ட்ரலிருந்து ரேணிகுண்டா வரையும் நம்மளை புல் பண்ண வேண்டிய லோக்கோ பார்த்தீங்கன்னா B Z A Vijayawada electrical loco ஷெட்டோடைய web four தான் நமக்கு இன்னைக்கு சென்னை சென்ட்ரலிருந்து ரேணிகுண்டா வரையும் நம்மளை புல் பண்ண போகுது. ரேணிகுண்டா அப்புறம் நம்ம வண்டிக்கு ரிவர்சல் இருக்கிறதால ரேணிகுண்டாக்கு நம்ம வண்டி என்ட்ரி ஆகும்போது நம்ம வண்டிக்கு அந்த இடத்துல நம்மளுக்கு மீண்டும் லோக்கோ மாற்றுவாங்க. அது ரேணிகுண்டா போன பிறகு ரிவர்சலில் எந்த லோக்கோ மாற்றுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரேணிகுண்டா போன பிறகு பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு இருபத்தஞ்சி. நம்ம வண்டி ஆன் டைம் கரெக்டாக ஏழாவது நடைமேடையிலிருந்து சென்னை சென்ட்ரல்லேருந்து Tirupati நோக்கி புறப்பட்டாச்சு நண்பர்களே. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஏழு நாளுமே சென்னை சென்ட்ரல்லேருந்து Tirupati க்கும் Tirupati யிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கும் இயங்கக்கூடிய ஒரு எக்ஸ்பிரஸ் கேட்டகரியில் கொண்டுள்ள ஒரு ட்ரெயின் நண்பர்களே. இந்த வண்டிக்கு ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா மொத்தமே சென்னை சென்ட்ரலிருந்து ஒரு எட்டு நிறுத்தங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோடைய முதல் ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா அம்பத்தூர், அதனைத் தொடர்ந்து திருவள்ளூர், அரக்கோணம், திருத்தணி, ஏகாம்பரக்குப்பம், புத்தூர், ரேணிகுண்டா. ரேணிகுண்டாவில் வந்து நம்ம வண்டிக்கு லோக்கோ ரிவர்சல் இருக்குது. அங்கே லோக்கோ ரிவர்சல் முடிஞ்ச பிறகு இந்த வண்டி பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்பது ஐம்பதுக்கு Tirupati ரயில் நிலையத்தை சென்றடைய நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சென்னை Tirupati Sapthagiri Express பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு டிமாண்டான ஒரு ட்ரெயின். இந்த வண்டியில் நிறைய மக்கள் வந்து Tirupati நோக்கி பயணம் பண்ணுவாங்க. இந்த வண்டியில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டேட்டு இருபத்தஞ்சாம் தேதி சனிக்கிழமை தான் நான் இந்த வீடியோ பதிவு எடுத்திருக்கேன். இன்னைக்கு இந்த வண்டி சென்ட்ரல்லே ஃபுல் ஆயிடுச்சு. இதனை தொடர்ந்து இந்த வண்டி புத்தூர் போகிற வரையும் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் கூட்டம் குறையில, எல்லா இடத்துலையும் ஏறிட்டே இருந்தாங்க. நான் அம்பத்தூர் வர சொல்ல இந்த வண்டியோடைய கூட்ட நிலவரம் என்னன்னு இந்த வீடியோ பதிவில் நான் காட்டுற நண்பர்களே. வாங்க, உங்களை அம்பத்தூரில் மீண்டும் நான் சந்திக்கிறேன். நண்பர்களே, நம்ம Chennai Central Tirupati வரையும் போகக்கூடிய நம்ம சப்தகிரி எக்ஸ்பிரஸோடைய ஃபஸ்ட்டு ஸ்டாப்பிங் அம்பத்தூர் வந்துட்டு இருக்கு. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா அம்பத்தூருக்கு காலையில் ஆறு நாற்பத்தஞ்சுக்கு வரணும். ஆன் டைம் ஆறு நாற்பத்தஞ்சுக்கு நம்ம வண்டி மூணாவது நடைமேடை நோக்கி வந்துட்டு இருக்கு. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அம்பத்தூரில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த வண்டியை வந்து ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காங்க ஸ்டாப்பிங். ஏன்னா அம்பத்தூர் ரயில் பயணிகளுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து இந்த Sapthagiri Express வந்து அம்பத்தூரில் நிற்கணும்னு. அதனால அம்பத்தூரில் வந்து நிறைய மக்கள் வந்து இந்த ரயில் மூலம் பயனடைகிறாங்க. நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ கூட்டம் ஏறி இருக்காங்கன்னு. இப்போ வாங்க, நம்ம வண்டிக்குள்ளே போயிட்டு அம்பத்தூரில் ஏறின கூட்டத்தை நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ வண்டி மூவ் ஆயிடுச்சு. அம்பத்தூரில் பாருங்கள் எவ்வளோ மக்கள் ஏறி இருக்காங்க பாருங்கள் நண்பர்களே. நிற்கிறதுக்கு கூட இடம் இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப சிரமப்பட்டு தான் பயணிகள் வந்து பயணம் பண்ணுறாங்க. இப்போ நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் கடந்து ஆவடியை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம வண்டி போயிட்டுருக்கு. நம்ம வண்டியோடைய அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா டிஆர்எல் திருவள்ளூர் தான். வாங்க, உங்களை மீண்டும் திருவள்ளூர் ரயில் நிலையத்தில் சந்திக்கிறோம்.
நண்பர்களே, நம்ம Chennai Central Tirupati வரையும் போகக்கூடிய நம்ம சப்தகிரி எக்ஸ்பிரஸோடைய அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர். நம்ம திருவள்ளூர் ரயில் நிலையத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Sapthagiri Express ஏழு ஆறுக்கு வந்து ஏழு எட்டுக்கு புறப்படணும். நம்ம வண்டி ஒரு ரெண்டு நிமிஷம் காலதாமதம் ஏழு பத்துக்கு நம்ம வண்டி திருவள்ளூர் ரயில் நிலையத்துக்கு வந்திருக்கு நண்பர்களே. இந்த திருவள்ளூர் ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா Chennai Central இருந்து கரெக்டாக நாற்பத்தி ஓராவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, திருவள்ளூர் ரயில் நிலையத்துக்கும் நம்ம சப்தகிரி எக்ஸ்பிரஸில் கூட்டம் குறையில நிறைய பயணிகள் வந்து திருவள்ளூர்லேருந்து ஏறி இருக்காங்க. வாங்க, அடுத்து நம்ம வண்டிக்கு மெயின் ஸ்டாப்பிங் அரக்கோணம் தான். அரக்கோணத்தில் இன்னும் எவ்வளோ பேர் ஏறினாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
நண்பர்களே, நம்ம Chennai Central Tirupati வரையும் போகக்கூடிய நம்ம Sapthagiri Express உடைய முக்கியமான நிறுத்தம் பார்த்தீங்கன்னா அரக்கோணம். இந்த அரக்கோணம் ரயில் நிலையத்துக்கு நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா ஏழு முப்பத்தி மூணுக்கு வந்து ஏழு முப்பத்தஞ்சுக்கு எடுக்கணும். நம்ம வண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் காலதாமதம் ஏழு நாற்பதுக்கு அரக்கோணத்துக்கு வந்திருக்கு. நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா அரக்கோணத்தில் நிறைய பயணிகள் இறங்கவும் செஞ்சுருக்காங்க, நிறைய பயணிகள் ஏறவும் செஞ்சுருக்காங்க. இதுவரையுமே வண்டி வந்து ஃபுல்லாக தான் போயிட்டுருக்கு. நண்பர்களே, இந்த அரக்கோணம் ரயில் நிலையம் Chennai Central இருந்து கரெக்டாக அறுபத்தி எட்டாவது கிலோமீட்டரில் தான் அமைஞ்சிருக்கு. நண்பர்களே, நம்ம வண்டிக்கு சப்தகிரி எக்ஸ்பிரஸ்க்கு இந்த நிறுத்தம் பார்த்தீங்கன்னா அரக்கோணம் ரயில் நிலையம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரயில் நிலையம். இங்கிருந்தால் நம்ம வண்டியோடைய ரூட்டு டைரக்ஷனே மாறுது. இப்போ நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா திருத்தணி நோக்கி போயிட்டு இருக்கு. நமக்கு அடுத்து வரக்கூடிய ஸ்டாப்பிங் திருத்தணி தான். வாங்க, மீண்டும் உங்களை திருத்தணியில் சந்திக்கலாம். நண்பர்களே, நம்ம Chennai Central Tirupati வரையும் போகக்கூடிய Sapthagiri Express உடைய அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா டிஆர்டி திருத்தணி. இந்த திருத்தணி ரயில் நிலையத்துக்கு நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பத்தி மூணுக்கு வந்து ஏழு ஐம்பத்தஞ்சுக்கு புறப்படணும். நம்ம வண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் காலதாமதத்தில் எட்டு மணிக்கு திருத்தணி ரயில் நிலையத்துக்கு வந்திருக்கு நண்பர்களே. இந்த திருத்தணி ரயில் நிலையம் Chennai Central இருந்து கரெக்டாக எண்பத்தி மூணாவது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, திருத்தணியிலும் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டங்கள் நம்ம சப்தகிரி எக்ஸ்பிரஸ்க்கு ஏறி இருக்காங்க. இங்கேயும் வண்டியில் வந்து கூட்டம் அதிகமாக இருக்குது. நமக்கு அடுத்து வரக்கூடிய ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா ஏகாம்பரக்குப்பம். வாங்க, மீண்டும் உங்களை ஏகாம்பரக்குப்பம் ரயில் நிலையத்தில் சந்திக்கிற நண்பர்களே.
நண்பர்களே, நம்ம சென்னை சென்ட்ரலிருந்து Tirupati வரையும் போகக்கூடிய நம்ம சப்தகிரி எக்ஸ்பிரஸோடைய அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா ஏகாம்பரக்குப்பம். இந்த ஏகாம்பரக்குப்பம் ரயில் நிலையத்துக்கு நம்ம வண்டி எட்டு பதிமூணுக்கு வந்து எட்டு பதினஞ்சுக்கு கிளம்பணும். நம்ம வண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் டிலே, எட்டு இருபதுக்கு ஏகாம்பரக்குப்பம் ரயில் நிலையம் வந்திருக்கு நண்பர்களே. நண்பர்களே, நம்ம சப்தகிரி எக்ஸ்பிரஸுக்கு நகரி ஸ்டாப்பிங் கிடையாது. அதனால பெரும்பாலும் பயணிகள் நகரி போகிறவங்களுக்கு எல்லாமே ஏகாம்பரக்குப்பத்தில் இறங்கி தான் போவாங்க. இங்கேருந்து நகரிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தான். ஷேர் ஆட்டோ வசதிலாம் நிறையாவே இருக்குது. நண்பர்களே, நம்ம ஏகாம்பரக்குப்பம் ரயில் நிலையத்தை இப்போ கடந்து போயிட்டுருக்கோம். நமக்கு அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா புத்தூர். வாங்க, உங்களை மீண்டும் நம்ம புத்தூரில் சந்திக்கலாம். நண்பர்களே, நம்ம சென்னையிலிருந்து Tirupati வரையும் போகக்கூடிய நம்ம சப்தகிரி எக்ஸ்பிரஸோடைய அடுத்த ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா புத்தூர். இந்த புத்தூர் ரயில் நிலையத்துக்கு நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு இருபத்தி எட்டுக்கு வந்து எட்டு முப்பதுக்கு புறப்படணும். நம்ம வண்டி ஒரு ஐந்து நிமிடம் காலதாமதத்தில் கரெக்டாக எட்டு முப்பத்தஞ்சுக்கு புத்தூர் ரயில் நிலையத்துக்கு வந்திருக்கு நண்பர்களே. நம்ம சென்னையிலிருந்து புத்தூர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி பதிமூணாவது கிலோமீட்டரில் இந்த புத்தூர் ரயில் நிலையம் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நண்பர்களே, புத்தூர் வரையும் கிளைமேட் ஓரளவுக்கு பரவாயில்ல. புத்தூருக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக பனிமூட்டம் அந்த அளவுக்கு இருந்தது. ட்ரெயின் போகிற பாதையே தெரியாத அளவுக்கு பனி இருந்தது. நீங்களே வீடியோவில் பாருங்கள். மீண்டும் உங்களை ரேணிகுண்டால நான் சந்திக்கிறேன்.
நண்பர்களே, நம்ம வண்டி கிட்டத்தட்ட ரேணிகுண்டா கிட்ட வந்துட்டோம். இப்போ நம்ம ரேணிகுண்டாக்கு நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோக்கோ ரிவர்ஸில் இருக்குது. நம்ம வண்டியோடைய லோக்கோ வந்து ரேணிகுண்டாக்கு பிஃபோராகவே நம்ம இந்த லோக்கோ பார்க்க முடியுது. இப்போ ரைட் சைடில் பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா இந்த லோக்கோ வந்து வேப் ஃபோர். இந்த வேப் ஃபோர் பார்த்தீங்கன்னா இடிடிஎக்ஸ் ஈரோடுடைய லோக்கோ தான் இந்த லோக்கோ. இந்த லோக்கோ தான் நம்மளுக்கு ரேணிகுண்டாலேருந்து Tirupati வரையும் நம்மளை வந்து புல் பண்ணிட்டு போக போகுது. நண்பர்களே, இந்த லோக்கோ மட்டும் தான் நான் ஷார்ட் எடுத்திருப்பேன். இந்த லோக்கோ ஃபிட் பண்ணுறது நம்மளால் காட்டியிருக்க முடியாது. ஏன்னா நம்ம சென்னையில் ஏறும்போது ஃப்ரண்ட்டில் ஏறிட்டோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நியர்பை ரேணிகுண்டா உள்ளே வந்துட்டுருக்கோம். நமக்கு ரேணிகுண்டாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி கரெக்டாக ஆன் டைமுக்கு ஒன்பது மணிக்கு ஷார்ப்பாக வருது. நமக்கு புத்தூர் வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் டிலேல இருந்தது. ரொம்ப பெரிய டிலே இல்லை, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் டிலே. ஆனால் ரேணிகுண்டாக்கு வரும்போது கரெக்டான டைம் கரெக்டாக ஒன்பது மணிக்கு நம்ம வண்டி டைமிங் கொடுத்துருக்காங்க. ஆன் டைம் நம்ம வண்டி வந்து ஒன்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா ரேணிகுண்டா ரயில் நிலையத்துக்கு நம்ம வண்டி உள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருக்கு. நண்பர்களே, நம்ம Sapthagiri Express பார்த்தீங்கன்னா ரேணிகுண்டாவில் ஒன்பது மணிலேருந்து ஒன்பது பத்து வரையும் ஒரு பத்து நிமிஷம் நம்ம வண்டிக்கு ஸ்டாப்பிங் கொடுத்துருப்பாங்க. இந்த பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு லோக்கோ வந்து கப்ளிங் கொடுக்கணும். அந்த லோக்கோ கப்ளிங் கொடுத்த பிறகு நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிலேயில் கரெக்டாக ஒன்பதே காலுக்கு ரேணிகுண்டாலேருந்து புறப்பட்டிருக்கோம். நமக்கு அடுத்து வரக்கூடிய ஸ்டாப்பிங் பார்த்தீங்கன்னா Tirupati தான். Tirupati க்கு காலையில் ஒம்பது ஐம்பதுக்கு நம்ம வண்டி போய் ரீச் ஆகணும். இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா ஒன்பதே காலுக்கு நம்ம வண்டி ரேணிகுண்டாலேருந்து புறப்பட்டாச்சு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே நம்ம வண்டிக்கு டைம் கொடுத்துருக்காங்க Tirupati போய் ரீச் பண்ணுறது. வெறும் பத்து கிலோமீட்டருக்கு வந்து அரை மணி நேரத்துக்கு நமக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு ரேணிகுண்டாலேருந்து Tirupati வரையும் போகும்போது ரொம்ப ஸ்பீடு இருக்காது. ஓரளவுக்கு நார்மல் ஸ்பீடில் தான் நம்ம வண்டி வந்து Tirupati நோக்கி ரேணிகுண்டாலேருந்து போயிட்டுருக்கு நண்பர்களே. நண்பர்களே, ரேணிகுண்டாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி டோட்டலாக காலி. ஏன்னா ரேணிகுண்டாவில் நிறைய பேர் வந்து இறங்கிட்டாங்க. இப்போ இந்த வண்டியோடைய டைரக்ஷன் தெரியும் பாருங்கள். நண்பர்களே, நம்ம வண்டியில் ரெண்டு டைரக்ஷன்லையும் இன்ஜின் பொறுத்திருப்பாங்க. நம்ம சென்னையிலேருந்து ஒரு டைரக்ஷனில் இன்ஜினில் வந்திருப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேணிகுண்டாவில் இன்னொரு டைரக்ஷனில் இன்ஜின் பொறுத்திருப்பாங்க. இப்போ சென்னையிலேருந்து வர இன்ஜின் பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன், பேக்கில் தெரியுது. இப்போ ரேணிகுண்டாலேருந்து நம்மளை வந்து Tirupati வரையும் புல் பண்ண இன்ஜின் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் போயிட்டுருக்கு.
நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்க்குற ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா திருச்சானூர் ரயில் நிலையம். இந்த திருச்சானூர் ரயில் நிலையம் பார்த்தீங்கன்னா அலமேலு மங்காபுரம் போகிறதுக்கு இந்த ரயில் நிலையம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையத்தில் ஒரு குறிப்பிட்ட ரயில்கள் மட்டும்தான் இங்கே நிற்கும். மற்ற எக்ஸ்பிரஸ் ரயில்கள் எல்லாமே இந்த ரயில் நிலையத்தில் நிற்காது நண்பர்களே. நண்பர்களே, ஆப்போசிட்டில் பாருங்கள், Tirupati மலை பனிப்பொழிவால் எப்படி க்ளோஸ் ஆகிருக்கு. இன்னும் அந்த பனிப்பொழிவு போனால் தான் நம்மளுக்கு அந்த மலையோட அழகே தெரியும். நண்பர்களே, நம்ம நியர்பை Tirupati கிட்ட வந்துட்டோம். நமக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஆறு இருபத்தஞ்சுக்கு காலையில் நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்ணாங்க. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா புத்தூர் வரையும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் காலதாமதத்தில் வந்து ரேணிகுண்டாக்கு அப்புறம் நம்ம வண்டி டோட்டலாக காலதாமதம் இல்லை, ஆன் டைம் கரெக்டாக இப்போ ஒம்பது ஐம்பது ஆக போகுது காலையில். நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணாவது நடைமேடையில் Tirupati ரயில் நிலையம் நோக்கி வந்துட்டுருக்கு. நம்ம வண்டிக்கு மொத்த நிறுத்தங்கள் எட்டு நிறுத்தங்கள் கொடுத்துருந்தாங்க. நம்ம வண்டியோட பயண நேரம் பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம் இருபத்தஞ்சு நிமிஷம் பிடிச்சி நம்ம வண்டி கரெக்டாக ஆன் டைம் இப்போ Tirupati ரயில் நிலையத்துக்கு காலையில் ஒம்பது ஐம்பதுக்கு நம்ம வண்டி அரைவல் ஆயிருக்கு. நண்பர்களே, நம்ம சென்னையிலிருந்து காலை நேரத்தில் Tirupati வரத்துக்கு இந்த வண்டி ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட்டான இந்த வண்டி. இந்த வண்டியில் அநேக மக்கள் வந்து Tirupati க்கு வராங்க. ஏன்னா இந்த சப்தகிரி எக்ஸ்பிரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் கிட்டத்தட்ட ஃப்ரண்ட்லேயே உங்களுக்கு ஏழு கோச்சும் பின்னாடி வந்து ஒரு ரெண்டு கோச்சும் கொடுத்துருக்காங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் நண்பர்களே.